வணக்கம். நட்சத்திரத்தின்படி அதிர்ஷ்டம் தரும் அதி தேவதையும் அதன் பலன்களும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பன்னெண்டு ராசிகளுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதிர்ஷ்டம் தரும் அதிதேவதை உண்டு. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஏற்ற அதிதேவதையை நீங்கள் வணங்கி வந்தால் துன்பங்கள் மறைந்திடும், மனோபலம் அதிகரிக்கும், விடாமுயற்சி வெற்றிகள் தரும், தெய்வ சக்தி என்றும் துணை இருக்கும், ஆத்ம ஞானம் உண்டாகும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதை விஸ்வகர்மா ஆவார். சக்கரத்தாழ்வாரும் இந்நட்சத்திரத்தின் அதிதேவதையே.